வேலை. வேற எந்த கட்சியும் இப்படி ஒரு வேடிக்கையான அல்லது ஒரு கேவலமான வேலையை செய்யாது. தோத்து போயிட்டியா, இந்தா மத்திய மத்திய அமைச்சர் அல்லது இணையமைச்சர், இந்தா கவர்னர் அப்படின்னு மாற்றி மாற்றி கொடுக்கிற வேலையை இவர்கள் செய்திருக்கிறார்கள். ஒரு பல்லிக்கு எப்படி வால் அருந்த உடனே துடிக்குமோ அதே மாதிரி, அல்லது இந்த தலையை வெட்டிட்டீங்கன்னா கோழி துடிக்கும்ல, அதே மாதிரியான ஒரு துடிப்பை இந்த வாரும் இப்போது காட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே கழுத்து அறுக்கப்பட்டு விட்டது. கல்யாணராமன் சொல்றது. அது மட்டும் இல்லாம அண்ணாமலைக்கு நிர்வாகத்திறன் இல்லை, தலைவராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றாரு. இப்ப இதையெல்லாம் நாங்க ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது வேற, இது நம்ம எதிர எதிராளிகள் நாம சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னும் அவர் அவருடைய அடிபொடிகள் வாரும் இந்த மாதிரியான அமைப்புகளை உருவாக்கி கொண்டு தாலே லாலே லாலா அதுதானே இப்ப வாரும் தான் என்னங்க, நீங்க என்ன பேசினாலும் அண்ணாமலை அண்ணாமலைக்கு பின்னாடி எல்முருகன் இங்க இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் இங்க இருந்தவரை அப்படியே தூக்கி அங்க சமோசா சாப்பிடுறது கூப்பிட்டு உட்கார வச்சாங்க. இப்ப மறுபடியும் கூப்பிட்டு இங்கே நீ இந்த வேலையை பார் அப்படின்னு அவருடைய பழைய பதவியை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன் இப்படி எல்முருகன் சொல்றேன்னா, அண்ணாமலையை எதிர்த்து அவர் கருத்தை எதிர்த்து பேசுவதற்கு தமிழிசையால் முடிகிறது அப்படின்னா தமிழிசையால் சாதாரணமா முடியல, அவர் பேச வைக்கிறதுக்காகத்தான் கொண்டு வந்திருக்கவே செய்யறாங்க. நமக்கு இப்ப அப்படித்தான் புரிஞ்சுக்கணும்.
மற்ற கட்சியை சார்ந்த அக்கா நீ கவர்னராகவே இருந்திருக்கலாம், நீ ஏன் ரோட்ல உட்காந்துருக்க, நீ ஏன் அங்கே உட்காந்து? நானே கவலைப்படல, உங்களுக்கு என்னடா கவலை? நானே கவலைப்படல, உங்களுக்கு என்னடா கவலை? ஒரு கவலை கிடையாது. அதனால் நான் கவர்னராக இருக்கணுமா தலைவராக இருக்கணும் நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது, நான் முடிவு பண்ணணும். அதனால் நான் முடிவு பண்ணிட்டேன், தமிழ்நாடு களத்தில் தான் நான் நிற்பேன்.
இப்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆவேன்றாரு.
ஆஹ் பக்கத்துல இருக்கிறவங்க சிரிக்கிறாங்க. இது நாம சிரிக்க வேண்டியது இல்ல, பின்னாடி உட்கார்ந்து இருக்கிற கேமராவை இப்படி வச்சிருக்கிற, உன் பக்கத்துல இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, உனக்கு அண்ணா கை தட்டாதீங்க, கை தட்டாதீங்க, கை தட்டுறது முன்னாடி தட்டுறான், பின்னாடி சிரிக்கிறான், கவனிச்சியா?
என்ன சொல்லி கொடுத்தா கைத்தல முத்துசாமி என்ன சொல்லி கொடுத்திருக்காருன்னா என்ன சொல்லி கொடுத்தா கைத்தல.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். என்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் திரு suman kavi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் டெல்லியில என்ன மாற்றம் நிகழுமோன்னு சொல்லி பல சங்கதிகள் போயிட்டு இருந்தா கூட பேசும் போல இருந்தா கூட பாருங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல இப்ப முன்னெப்பொழுதும் இல்லாத விட பெரிய பேசும் போலா மாதிரி இருப்பது திரு அண்ணாமலை அவர்கள். குறிப்பாக இப்ப பிரேக்கிங் நியூஸ் போயிட்டு பார்த்திருப்பீங்க, அமைச்சராகிறார் அண்ணாமலைன்னு ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்.
உடனே அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிற செய்தி வருகிறது.
ம்.
இதுக்கு முன்னே பார்த்திருப்பீங்க, கல்யாண் ராமன், தமிழிசை போன்றவர்கள்லாம் மறைமுகமாக அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதை பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு புதுச்சேரியிலையும் கூட அந்த பாஜக தலைமைக்கு எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. என்ன நடக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒவ்வொரு முறையும் மக்கள் தங்களது, அதாவது அவர்கள் முகத்தில் தோல்வியால் அடித்தாலும் உங்களுக்கு நாங்கள் வேறு மாதிரியான பரிசை காக்க வைத்திருக்கிறோம், இந்தாங்க உங்களுக்கு பதவி, கவர்னர் பதவி. அதாவது உங்களை தகுதி நீக்கம் செய்கிறோம், உங்களை ஓரங்கட்டுறோங்கிறதுக்கு பதிலா இந்த பாஜக என்கிற அந்த அமைப்பு வந்து எப்போதுமே செய்கிற வேலை, வேற எந்த கட்சியும் இப்படி ஒரு வேடிக்கையான அல்லது ஒரு கேவலமான வேலையை செய்யாது. தோத்து போயிட்டியா, இந்தா மத்திய மத்திய அமைச்சர் அல்லது இணையமைச்சர், இந்தா கவர்னர் அப்படின்னு மாற்றி மாற்றி கொடுக்கிற வேலையை இவர்கள் செய்திருக்கிறார்கள். அப்போ இந்த முறை வந்து வாய்ச்சவடால் என்பது மிக மிக ஓவரா. நீங்க வந்து பொதுவாவே ஒரு வலதுசாரி சிந்தனை கொண்ட ஒரு கட்சி, அவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறார்கள். அந்த தலைமைக்கு யார் வந்தாலுமே எல்லை மீறி பேசுவதை ஒரு வழக்கமாகத்தான் வைத்திருப்பார்கள். இப்ப நீங்க வந்து அந்த கட்சியை சார்ந்த பிற நபர்கள் ஒழுக்கமாக பேசுவார்கள், அந்த தலைமை பொறுப்புக்கு இணங்கி பேசுவார்கள்னா சொல்ல முடியாது.
ம்.
ஆனாலும் கூட தமிழிசையின் பேச்சு என்பதை விட இது மிக மோசமாக, இன்னும் சொல்ல போனா தமிழிசையில யாரையுமே கம்பேர் பண்ண முடியாது. நாம ஒருத்த மட்டும்தான் அந்த உலகத்திலேயே மனுஷன், நாம் ஒருத்த மட்டும்தான் தலை சிறந்த தலைவன் அப்படின்னு ஒரு கற்பனையில் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு போதை, அதிகார போதை. உண்மையை சொல்றதா இருந்தா இவர் வந்து ஒரு அரசியல்வாதிக்கான தகுதியான நபர்லாம் கிடையாது. ஒரு பியூரோக்ராட், ஒரு வேலையை செய்து கொண்டிருந்த ஒரு ஐஏ ஐபிஎஸ் அதிகாரி. அப்போ அந்த அதிகார அந்த டாக்டிக்ஸுகள், ஒருத்தனை அடிச்சு நொறுக்குவதற்கு இவங்களை வார் ரூம் வச்சு வீழ்த்துவது. இப்ப நீங்க ஒரு போலீஸ்காரன் புத்தி எப்படி வேலை செய்யும்? வேற ஒரு போலீஸ்காரரையோ அது வேற நபர்களையோ வீழ்த்துவதற்கு, ஒரு ரவுடியையே பிடிப்பதற்கு இன்னொரு கேங்கை வச்சு அடிக்க வைப்பாங்க இல்லையா? ரவுடியையே பிடிப்பதற்கு என்ன, இவர்கள் ரெண்டு பேரையும் முடிக்கணும். அப்ப ஒருத்தனை வச்சு ஒருத்தனை முடிக்கிறது, இன்னொருத்தனை என்கவுண்டர்ல போடுறது, இது ஒரு டாக்டிக்ஸ் தானே. இந்த மாதிரியான குறுக்கு புத்திகளைத்தான் இந்த போலீஸ் மூளை வேலை செய்யும். அப்படித்தான் கட்சிக்குள்ளும் இவர்களை முடிச்சு கட்டுறதுக்கு நான் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு சர்வாதிகாரத்திலே மோடிக்கும் சர்வாதிகார மனப்போக்கு உண்டு. ஆனா அது வந்து வெளிப்படையாக தெரியாது, அவர் நடவடிக்கையில் காட்டுவார். அவர் வந்து பேசுவது என்பது குறைவு. நீங்க அத்வானியை ஓரங்கட்டுறது பாத்தீங்கன்னா நடந்து போயிட்டே இருப்பார், எல்லாருக்கும் வணக்கம் போடுவார், இவர் கும்பிட்டுட்டே இருப்பார், இவரை கவனிக்காம போவார். அதே மாதிரி மொத்தமா ஓரங்கட்டுப்பட்டிருப்பார்கள். தனக்கு எதிர எதிரிகளாக இருப்பா இருப்பவர்கள் செயலற்ற விதத்தில் ஒதுக்கப்பட்டிருப்பார்கள். அப்படிதான் அவருடைய சர்வாதிகாரத்தை அவர் நிறுவி இருக்கிறார். ஆனா இவர் அப்படி கிடையாது. நான் எப்படி தெரியுமா அப்படி தெரியுமான்னு வாயை மட்டுமே பேசுவது, செயல்களால் அங்க ஒண்ணுமே செயல்களால் காட்டுவார்னாலுமே அந்த செயல் எப்படிப்பட்டதாக இருக்கு அப்படின்னா, உட்கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய அவதூறுகள், அசிங்கமான வார்த்தைகள். இன்னும் கேவலம் என்ன அப்படின்னு சொன்னா, தமிழிசை ஒரு ஆன்லைன் கான்பரன்ஸ்ல இருக்கும்போது அதுக்குள்ள ஆபாச படத்தை திணிக்கிற வேலையை எல்லாம் உட்கட்சிக்காரர்களே செய்தார்கள். இதெல்லாம் வந்து வேற எந்த கட்சியிலையுமே நடக்காது. அதே மாதிரி கே டி ராகவனுக்கு நடந்தது என்ன? கே டி ராகவனுடைய அந்த நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, அந்த பூஜை அறையில் நடந்த இது, அதெல்லாம் வந்து வேற எந்த கட்சிக்கு எதிர்கட்சிக்காரன் செஞ்சானா? அப்ப தன் கட்சிக்காரனை வீழ்த்துவதற்கு அண்ணாமலை எடுக்கிற டூல் இருக்கு இல்லையா, அது வந்து மிக கேவலமான டூல். வேற எந்த உள்க வேற எந்த கட்சிக்காரர்களும் தன் கட்சிக்குள்ளேயும் செய்ய மாட்டார்கள். அவர்கள் எதிரின்னு நினைக்கக்கூடிய பாஜக கட்சிக்கும் செய்வதில்லை. அப்ப இப்படிப்பட்ட ஒரு டூலை எடுத்து எல்லாரையும் காலி பண்றாரு. இவ்வளவு நாளும் இவர்கள் பேசுவதற்கு வழியற்று உள்ளுக்குள்ளேயே பொறுமிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். இப்போ நீங்க இன்னொரு விதமா யோசிங்க, கல்யாணராமன்ல இருந்து கே டி ராகவன்ல இருந்து எல் ஏதோ ஒரு வகையில் இந்த கட்சிக்கு கீழ இருந்து வேலை செஞ்சிருக்காங்க, தொடர்ந்து இயங்கி கொண்டிருந்திருக்கிறார்கள். நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தீங்க, அங்கிருந்து வேலையை விட்டுட்டு வந்தீங்க, நான் இங்க சேவை செய்ய போறேன். நீங்க ஒரு கிராஸ் ரூட்ல வரீங்க, மேல இருந்து அனுப்பப்பட்ட ஆளா இருக்கிறீங்க, கீழ இருந்து இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து ஒரு அரசியலை செய்து அந்த இடத்துக்கு நகர்ந்த ஆளாக இல்லை. நீங்க கே டி ராகவன் ஒரு பார்ப்பனராகவே இருந்தாலும் கட்சிக்குள்ள இருக்கிறார், நாராயணன் ஒரு பார்ப்பனராகவே இருந்தாலும் கட்சிக்குள் இயங்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அது அண்ணாமலையை பொறுத்தவரை அப்படி இல்லை, அவர் வந்து தேவதூதன் போல் மேலிருந்து இறக்கப்பட்டனர். அப்ப அப்படிப்பட்ட அதிகார உச்சத்திலிருந்து இறக்கப்பட்ட ஒரு பியூரோக்ராட், அவருடைய தெனாவட்டான பேச்சுகள், அவர் ஒரு கட்சியை எப்படி அணுகுவார் அல்லது அந்த நிறுவனத்தை எப்படி சீரழிப்பார் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா இது இருக்குது. உள்ளூர நொந்து கொண்டிருந்த பழைய தலைகள் எல்லாம் இந்த நேரத்தில் இப்போ அவர் வீக்கனா இருக்கிறார்.
ம்.
வீக்குன்னா இது சாதாரண வீக் கிடையாது, ஒரு தொகுதியை கூட ஜெயிக்க முடியாத படுதோல்வி. போன பத்து நாளைக்கு முன்னாடி வரையிலும் பேசிய பேச்சு என்பது நாற்பதுக்கு நாற்பது ஜெயிப்பேன், என்னை அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது, இப்பவும் சொல்றேன் அப்படிங்கிறாரு. வெளியில வந்து மறுபடியும் சரி
இல்ல இப்பவும் சொல்ல ரெண்டாயிரத்தி இல்ல இப்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆவேன்றாரு.
பக்கத்துல இருக்கிறவங்க சிரிக்கிறாங்க. இது நாம சிரிக்க வேண்டியது இல்ல.
ம்.
பின்னாடி உட்கார்ந்து இருக்கிற கேமராவை இப்படி வச்சிருக்கிற, உன் பக்கத்துல இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, உனக்கு அண்ணா கை தட்டாதீங்க, கை தட்டாதீங்க, கை தட்டுறது முன்னாடி தட்டுறான், பின்னாடி சிரிக்கிறான், கவனிச்சியா?
ம்.
பக்கத்துல இருக்கிற பொம்பளை சிரிக்கிறா, அந்த கவனிச்சியா நீ திரும்பி? அப்போ இதுதான் நிலைமை. உன்னை அதாவது கண்ணாடியே சிரிக்கும், நீ சொல்லிட்டு நீயே சிரிக்க வேண்டிய ஒரு மிக மோசமான ஸ்டேட்மெண்ட் இது. தன்னம்பிக்கை இருக்கலாங்க, ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை இருக்கலாம். ஐம்பது மதிப்பெண் எடுக்கிற ஒரு பையன் வந்து அவனுக்கு தன்னை பற்றி அந்த மதி அதாவது மதிப்பீடு இருக்கும். எழுபது மார்க் எடுப்பேன்னு நம்பிக்கை சொல்லலாம். தொண்ணூறு மார்க் எடுக்கிற ஒரு பையன் வந்து நான் நூறு மதிப்பெண் எடுப்பேன் அல்லது இந்த நாலு பாடங்களில் நூறு எடுப்பேன்னு ஒரு இது சொல்லலாம். சாரி, தொண்ணூறு மதிப்பெண் எடுக்கிற ஒரு பையன் வந்து தொண்ணூத்தி அஞ்சு மதிப்பெண் இல்லைன்னா தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண் எடுப்பேன்னு சொல்லலாம். ஆனா நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்தே தீருவேன் அப்படின்னு ஒரு முப்பத்தைந்து மதிப்பெண் எடுக்கிற, அது கூட எடுக்காத ஃபெயில் ஆகிற ஒரு மாணவன் நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருவேன்னு அடம் பிடிச்சான்னா அது எவ்வளவு பெரிய அபத்தமானது. அது வந்து ஸ்ட்ராட்டஜி கிடையாது. இப்ப அதைத்தான் வந்து தமிழிசை சொல்கிறார். அதாவது கூட்டணியாக இணைந்து இருந்திருந்தால் நாங்கள் ஒரு முப்பத்தைந்து இடங்களை பிடித்திருப்போம் அப்படின்னு சொல்லி அதிமுகவினுடைய வேலுமணி சொல்றார். அப்ப அதுக்கு அவர் சொல்லியது சரிதான். இணைந்து இருந்தால் ஒரு நல்ல மாற்றம் நடந்திருக்கும். முப்பத்தைந்து இடங்கள் இல்ல சொல்லட்டாலும் ஒரு மூன்று இடங்களிலே அது குறைஞ்சபட்சம் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருந்திருக்கும். சொல்லுவது சொல்லிக்கிட்டோம், முப்பத்தஞ்சு இடத்தை நாங்க சேர்ந்து இருக்கிறோம், ஒரு கூட்டணி, அதனால் நாங்கள் வெற்றி பெறுவோம்னு ஒரு பிரச்சாரத்தை எடுத்திருப்பார்கள். ஆனால் உண்மை என்ன, சேர்ந்திருந்திருந்தால் ஒரு நியாயமான ஒரு ஒரு ரேட்டையாவது எடுத்திருக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜி சரியானதுதான். இப்படித்தான் ஒரு அரசியல் கட்சி இயங்க முடியும். அது யார் சொல்றா? தமிழிசை சொல்றாங்க. இப்படிப்பட்ட எதிர்ப்பு, அண்ணாமலையை எதிர்த்து அவர் கருத்தை எதிர்த்து பேசுவதற்கு தமிழிசையால் முடிகிறது அப்படின்னா தமிழிசையால் சாதாரணமா முடியல, அவர் பேச வைக்கிறதுக்காகத்தான் கொண்டு வந்திருக்கவே செய்யறாங்க. நமக்கு இப்ப அப்படித்தான் புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இப்ப கல்யாணராமனும் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறாரு, அதுவும் புகச்சல் இருக்கு. இப்ப முதல்வர் பதவி விடுங்க, அது அவருடைய சுதந்திரம், அவருடைய ஆசையை யாரும் தடுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா என்னன்னா இப்ப தலைவர் பதவி நீடிக்குமான்னு குழப்பமா இருக்கு. அமைச்சராக என்ற அந்த செய்தியை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி, ஒருத்தனை ஓரம் கட்டணும்னா ஏதாவது ஒரு உன்னை தூக்கி கொடுத்து அந்த மம்பட்டி எடுத்து போ, அந்த அதை புடுங்கு, அந்த களையை புடுங்குங்கிற மாதிரி வேற ஒரு வேலையை கொடுத்து விடுவது. அதுதான் நம்ம பார்க்கணும். இப்ப வந்து அவர்களுக்கு பதவி கொடுப்பார்கள் அப்படிங்கிற பதவியை வந்து இவர் போய் என்ன ராணுவ அமைச்சராக இருந்து எதிர்நாடோடு இது பண்ண கூட, இல்ல வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்து இவர் வந்து திட்டங்களை வகுக்க போகிறாரா? அப்படிலாம் கிடையாது. இவர் ஒரு ஓரமா உட்கார வைக்கிறதுக்கு என்ன வழி உண்டோ அதுதான். சூத்திரர்களுக்கு பாஜக கட்சி என்ன செய்யும், அது நமக்கு கண்கூடா தெரிந்தது. பொன்னாருக்கு கொடுக்கப்பட்டது என்ன, எல்முருகனுக்கு கொடுக்கப்பட்டது என்ன, அமைச்சர் பதவி என்கிற ஒரு சீட்.
இன்னும் சொல்வதாக இருந்தால் நாற்பது சீட்டு நாற்பது இடங்களில் வெற்றி பெற்ற திமுகவை பார்த்து பார்த்து பாஜக கும்பல் வார் ரூம் இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்கு, போய் சமோசா சாப்பிட போகிறீர்கள் அப்படின்னு சொல்லுது.
ஆமா
உண்மையிலேயே சமோசா சாப்பிட போவது யார்? இந்த அண்ணாமலை தான். அண்ணாமலைக்கு சமோசா தட்டை கொடுத்து சாசை ஊத்தி உட்கார வச்சுட்டு இங்கே மீண்டும் எல்முருகன் இங்க இருந்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் இங்க இருந்தவரை அப்படியே தூக்கி அங்க சமோசா சாப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சாங்க. இப்ப மறுபடியும் கூப்பிட்டு இங்கே நீ இந்த வேலையை பார் அப்படின்னு அவருடைய பழைய பதவியை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன் இப்படி எல்முருகன் சொல்றேன்னா, கவர்னராக இருந்த தமிழிசைக்கு மறுபடியும் அமைச்சர் பொறுப்பு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறார்கள்.
ஆமா ஆமா அதுவும் சொல்றேன்.
வழியிலிருந்து வர்ற தக தகவல். அப்ப அப்போ தமிழிசைக்கும் அமைச்சர் பதவி, இவருக்கும் அண்ணாமலைக்கும் அமைச்சர் பதவினா அப்ப இவருக்கு தான் தலைமை பதவி அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்கிட முடியுது. சோ
வானதி சீனிவாசன் சொல்றாங்களே, வானதி சீனிவாசன் சொல்றாங்க, அடுத்தடுத்து இருக்கிற ஆட்களையும் சொல்றாங்களே, குறிப்பாக பேராசிரியர் சீனிவாசன் சொல்றாங்க. இப்ப தலைவர் பதவி யாருக்கு குழப்பம் ஏற்பட்டிருக்கு?
பேராசிரியர் அதாவது ஒரு அதாவது ஒரு ஆள் வாயால் வடை சுடுகிற ஒரு ஆள் இருந்ததே தாங்க முடியல. இப்ப அந்த இடத்தை காலி பண்ணிட்டு கொஞ்சமாவது பொறுப்புணர்வுள்ள ஒரு நாலு பேரை வந்து வழி நடத்துகிற அறிவு, அந்த ஆற்றல் உள்ள ஒரு நிர்வாகத்திறன் உள்ள ஒரு ஆள் வந்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் இருக்கிற கட்சி, அந்த கட்சியை நம்பி ஓட்டு போடுவதற்கெல்லாம் ஆள் இல்லை, இருக்கிறதையாவது கூட்டணி மூலமாக எதையாவது ஒண்ண செய்ய முடியும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் வானதி, எல்முருகன் மாதிரியான ஆட்கள் வரலாம். ஆனா வாய் மட்டுமே பேசுவதற்கு உள்ள ஆட்கள்னா நீங்க சொன்ன மாதிரி சீனிவாசனை கொண்டு வந்து உட்கார வைக்கலாம். அவர் பேசலாம் செய்வார். கீழே இருக்கிற இன்னும் அவர் அவருடைய அடிபொடிகள் வாரும் இந்த மாதிரியான அமைப்புகளை உருவாக்கி கொண்டு தாலே லாலே லாலா அதுதான் இப்ப வார் ரூம் தான் என்னங்க, நீங்க என்ன பேசினாலும் அண்ணாமலை அண்ணாமலைக்கு பின்னாடி தீப்பொறி திருமுகத்துக்கு பின்னாடி பாட்டி பாடிய கூட்டம் மாதிரி தான் இது பாடிக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த மூன்று வருடங்கள் நான்கு வருடங்கள் அது ஒரு நியூசன்ஸுங்க. அவனுங்க அங்கோடி பாடுவது மட்டுமல்ல, இங்கோடி வந்து பிராண்டுவாங்க. அதான் பிரச்சனையே. நீங்க ஏதாவது ஒரு கமெண்ட் போடுங்க, ஒரு விமர்சனத்தை வைங்க, அது விமர்சன பூர்வமா எதிர்க்க மாட்டாங்க. உடனே அப்படியே தூக்கி வச்சுட்டு பாலியல் குற்றச்சாட்டுகளை சொல்லுவான். அவன் ஒரு குற்றச்சாட்டே சொல்ல மாட்டான். அவன் வந்து நீங்க இப்படி சொல்றீங்க, இதுக்கு இது பதில்னு சொல்ல மாட்டான். இது தர்க்க ரீதியாலாம் பேச மாட்டாங்க, குறுக்கடி. அப்ப இந்த மாதிரியான அட்டாக் என்பது இப்ப நமக்கு சொல்லி செஞ்சாலாவது நாம் எதிர்கட்சி தூரத்துல இருக்கிறோம், நமக்கு வேறு வேலைகளும் உண்டு. வெறுமனே அண்ணாமலை மட்டுமே பிரச்சனை இல்லை. ஆனா உள்ள இருக்கிறவங்க வானதி மாதிரியான ஆட்களுக்கு கூடவே இருக்கிறாங்க. கேம்பெயின் முழுக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன் கேம்பெயின் முழுக்க வானதி பக்கத்திலே உட்கார்ந்துருக்கு. இப்படியே அதாவது கேமராவை இங்க பார்த்து பேச வேண்டியது, அதாவது பத்திரிகையாளர்களை பார்த்து பதில் சொல்ல வேண்டியவங்க இவருடைய பேச்சை பார்த்து வியந்து பாக்குறாங்க. என்னடா இது இப்படி ஒரு டிசைனா இருக்கானே, நேத்து ஒண்ணு பேசுறான், இன்னைக்கு ஒண்ணு பேசுறான், நான் வந்து ஜெயிக்கிறதுக்கே வரலைங்க, எங்களுக்கு ஜெயிப்பே தேவையில்லைன்னு பேசுறாப்புல ஒரு பேட்டியில. டக்குன்னு ஷாக் ஆயிடுறாங்க வானதி சீனிவாசன். அடுத்த நாள் பேசுறாப்புல நாற்பதுக்கு நாற்பது. அடுத்து குறிச்சி வச்சுக்கிறாங்க, திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுல இல்லாம போயிடும். இதெல்லாம் ஒரு அதாவது ஒரு நியாயம். அதாவது மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த வாய் எதால் செய்யப்பட்டது? பச்சோந்தி கூட தோற்றுவிடும். பச்சோந்தி கூட ஒரு குறிப்பிட்ட வர்ணத்தில் ஒரு நேரம் இருக்கும். ஆனா இது மல்டிபிள் கலர்ல டிசைன் அப்படி மாறிட்டு இருக்குது. இதை அவர்கள் பார்த்து சகிக்க முடியாமல் தான் இன்னைக்கு வெளியில வந்து பேசி இருக்கிறார்கள், குமுறி இருக்கிறார்கள். இது வெறும் பேச்சல்ல.
Okay okay. இப்ப டெல்லிக்கு போயிருக்காரு, அநேகமா அமைச்சராகி வருவார் தான் எனக்கு பல்வேறு கட்டங்கள் உறுதியாக செய்தி அளிக்கின்றன, செய்திகள் தெரிவிக்கின்றன. இறுதியாக இதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்ல வரீங்க?
இல்ல, சுவிட்ச் ஆஃப் தான் இது. இப்ப இவ வந்து என்ன சொல்லுவாப்புல, தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் நான் வந்து இங்க டெல்லியில போய் பேசுவேன், அவர்களுடைய உரிமைக்காக பேசுவேன். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அண்ணா முதல் முதலில் எம்பியா போறார்.
ம்.
போய் I belongs to the Dravidian stock அப்படிங்கிறார். அது வந்து ஒரு பெரிய ஓநாய் கூட்டத்துக்கு மத்தியில ஒரு சிங்கம் நின்று கர்ஜிக்கிறது மாதிரியான பேச்சு அது. அவரு பொழந்து கட்டுறாரு. வேற யாரும் போயிருந்தாலும் கூட அப்படி நடந்திருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு ரீஜனல் பார்ட்டியினுடைய பிரச்சனை என்ன அன்னைக்கு வந்து அவர்களுக்கு புரிந்து கொள்ளவே முடியல. இது ஒரு எங்கேயோ இருந்து வாரான், எதையோ பேசிட்டு இருக்கிறான், நாம் தேசம்னு ஒன்னா நிக்கிறோம், இவன் நாங்க எங்களுடைய பிரச்சனைக்கு தனியா பேசுறாப்புல அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருக்கிற அந்த ஹிந்தி பெல்ட்ல உள்ளவர்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்தார்கள், ஒரு வினோதமா பார்த்தாங்க. ஆனா தமிழ்நாட்டினுடைய உணர்வுகளை பிரதிபலித்தார். அடுத்தடுத்து ரீஜனல் பார்ட்டிகள் உள்ள வந்துச்சு, தங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னுச்சு. இப்படி பேச முடிஞ்சது. நீங்க என்ன பேச போறீங்க?
ஓகே.
அவர்கள் பேசியது மட்டுமல்ல, அடுத்தடுத்து அவர்கள் மீண்டும் அமைச்சரானார்கள். ரீஜனல் பார்ட்டியினுடைய பிரச்சனை, அதாவது ரீஜன் இந்த மக்களினுடைய தமிழ்நாட்டினுடைய தேவைகளை தீர்த்து வைப்பதற்கு என்னெல்லாம் வழி செய்ய முடியும்னு அங்க அமைச்சராக இருந்து வேலை செஞ்சாங்க. நீங்க என்ன செய்ய முடியும்? நீங்க மறுபடியும் அவர்கள் சொன்ன மாதிரி சமோசாவை தீர்ப்பதற்குத்தான் அங்கே போகிறீர்கள். அப்போ நீங்க உண்மையிலேயே பாஜக காரர்கள் சொல்லுவது இதுதான், எங்க ஆள் அண்ணாமலை ஓரங்கிட்டப்பட்டு விட்டார், அது அவர் போய் சமோசா சாப்பிடட்டும்.
ஓ.
உண்மையிலேயே இங்க வந்து ஒரு தலைமை, தலைமைங்கிறது வந்து நான் வந்து இவர்கள்லாம் தலைமை வந்ததனால் மட்டுமே இவர்கள் இங்கே ஜெயித்து விட முடியும் அப்படிங்கிறது இல்ல. குறைந்தபட்சம் அங்க இருக்கக்கூடிய அந்த சித்தாந்தம் சரியோ தவறோ, கல்யாணராமன் அடாவடித்தனமாக பேசுகிறவர்கள் தான்.
ம்.
ஏன்னா அவர் எவ்வளவு மோசமாக இஸ்லாமியர்கள் குறித்து பேசியிருக்கிறார். அது அது வந்து அந்த பேச்சு சரி தவறுங்கிறத தாண்டி அந்த கட்சியின் டிசைன் அப்படி. அப்போ அந்த மாதிரியான கொள்கையில் இருந்து வந்த நபர்களே வெறுத்து போய் வெளியில் வந்து குமுற வேண்டியது இருக்கிறது. அண்ணாமலை தனக்கென்று ஒரு வார் ரூம் வைத்திருக்கிறார். அவர் எங்கள் மேல் பராண்டுகிறார்கள், எங்களால் சகித்துக் கொள்ள முடியாது. அவர் பேசுறதே ரொம்ப தழுதழுத்த குரல்ல பேசுறாருங்க. இதையெல்லாம் அண்ணாமலை கவனித்துக் கொண்டிருக்கிறாரான்னு பேசுறாரு. அண்ணாமலை கவனிச்சுக்கிட்டுலாம் இல்ல, அண்ணாமலை தான் வார் ரூமே வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ஓ
சரிங்களா? அது இன்றும் கூட நீங்க இன்னும் பாருங்க, இன்னைக்கும் அந்த வார் ரூம்ங்கிறது செயலற்று போயிடல. இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு? இப்படிப்பட்ட வார் ரூம் விவகாரங்கள் எங்களை பாதிக்கிறது. அவர்கள் தங்கள் கட்சிக்காரர்கள்னு கூட பார்க்காம, இன்னும் சொல்ல போனால் தலைவர்கள், மூத்த தலைவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், எல் முருகன், வானதி ஸ்ரீனிவாசன், இன்ன தமிழிசை, இவர்கள் எல்லாம் யாரு? இவர்களுக்கு மூத்தவர்கள். நீங்க எல்லா கட்சியும் என்ன நடக்கும், பொதுவா ஒரு கட்சியில என்ன நடக்கும், மூத்த தலைவர்களை அவர்களுக்கு பிடிக்கிட்டாலும் கூட ஓரங்கட்டலாம். வெளியில அதை பற்றி கேள்வி கேட்டாலோ இது பண்ணாலோ அதை தவிர்க்க, அது வந்து அவருடைய கருத்து அப்படின்னு சொல்லி தள்ளி போவார்கள். ஆனா அவரை திட்டி தீர்க்கிற ஒரு வேலையை உட்கட்சிக்குள்ளேயே செய்ய மாட்டாங்க. அப்ப அப்படிப்பட்ட வேலையை தானே ஆள் வைத்து மேலிடத்தில் இருந்து வருகிற காசை வைத்து செய்கிறார் அப்படிங்கிறது தான் கல்யாணராமன் சொல்றது. அது மட்டும் இல்லாம அண்ணாமலைக்கு நிர்வாகத்திறன் இல்லை, தலைவராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றாரு.
ஆமா.
இப்ப இதையெல்லாம் நாங்க ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது வேற, இது நம்ம எதிர எதிராளிகள் நாம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா கட்சிக்குள் ஒரு தரப்பு கிட்டே இருந்து பார்க்கிறது, அவர்களால் சொல்ல முடியவில்லை. இப்போது வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, சொல்கிறார்கள். அப்ப செயலிழந்து போயிருக்கிற அண்ணாமலையின் பலம், அதாவது அங்க பலன வலுவற்று போயிருக்கிற அண்ணாமலைக்கு பின்னாடி இருக்கிறது அந்த பேக் எண்டா இருக்கிற வார் ரூம் இன்னும் செயல் முடிஞ்சு போகல. அதாவது தலை அறுபட்டாலும் வால் துடிச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஒரு பல்லிக்கு எப்படி வால் அருந்த உடனே துடிக்குமோ அதே மாதிரி, அல்லது இந்த தலையை வெட்டிட்டீங்கன்னா கோழி துடிக்கும்ல, அதே மாதிரியான ஒரு துடிப்பை இந்த வார் ரூம் இப்போது காட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே கழுத்து அறுக்கப்பட்டு விட்டது. இன்னும் உங்களுக்கு இந்த வார் ரூமுக்கு வேலை இல்லை, உங்களுக்கு இனிமேல் சப்ளை வராது. ஒருவேளை பணம் சப்ளை செய்யப்பட்டாலும் நீங்கள் இனிமேல் எப்படி இயங்க வேண்டும், எப்படி பேச வேண்டும்னு உங்களுக்கு பாடம் நடத்தப்படும்.
சோ இப்போது நீங்க வந்து இப்போது நீங்க விமர்சனங்கள்லாம் வந்து ஏதோ அண்ணாமலைக்கு மீண்டும் பலம் இருப்பது போல் கீழே இருக்கிற அள்ளக்கைகள் பேசுவது என்பது அர்த்தமற்றது.
ஓகே.
அதனாலதான் வந்து எஸ் ஜே சூர்யா என்ன சொல்றாரு, இது நம்ம கட்சி விவகாரம், கொஞ்சம் அடக்கி வாசிங்கள், வெளியில பேசாதீங்க, நாம நமக்குள்ள பேசி தீர்த்துக்கிடுவோம். That means what it means.
அப்படின்னு கெஞ்சுறாரு.
ஆஹ் இதுவரைக்கும் அண்ணாமலை செய்தது செய்து போட்டோம், நாம அண்ணாமலை அப்படி செய்ய வேண்டாம், அண்ணாமலை அப்படி தள்ளி விட்டுருவான்.
ம்.
நாம அப்படி அண்ணாமலையின் செயலை, ஒரு நாய் கடிச்சதுங்கிறதுக்காண்டி திருப்பி கடிச்சு வைக்க வேண்டியது இல்ல அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இல்லப்பா, இந்த நாய் கொல்லப்பட வேண்டிய நாய், பல பேருடைய உயிரை வாங்கி இருக்கிறது, பல பச்சை குழந்தைகளை கடித்து வைத்திருக்கிறது, இந்த இன்று நாயை அடித்து வரத்தை விரட்ட வேண்டியது எங்களுடைய கடமைன்னு கடிபட்டவர்கள் சொல்கிறார்கள். சரிங்களா?
ஓகே.
அவர்களுடைய கருத்தை புரிந்து கொண்டு இந்த இவரை சரியான கூண்டுக்குள் அடைத்திருக்கிறார்கள். அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே. இப்ப அமைச்சரானதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய விவரங்கள், இவ்வளவு பெரிய உட்கட்சி பூசல்கள், இவ்வளவு அரசியல் தடத்தில் இருப்பதெல்லாம் நீங்க அப்படி சொல்லியிருக்கீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுது. இந்த விவகாரத்தோட அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தோழர், நன்றி.